ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ உயிராக நேசிக்கும் உறவு உன் வசம் ஆக வேண்டும் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 48 மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் 21 முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் கோபமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை, உன் வசம் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 48 மணி நேரத்தில் உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரை மனதார நினைத்து கொண்டு அவருடைய புகைப்படத்தை பார்த்து இதை மட்டும் 21 முறை சொல்லிவிடு. 48 மணி நேரத்தில் நீயே எதிர்பார்க்காத அந்த அதிசயம் நடந்தே தீரும். Love divine, love heart, you and me universe. Love divine, love heart, you and me universe என்று உன் மனதார 21 முறை சொல்லிவிடு. 48 மணி நேரத்தில் நீயே எதிர்பார்க்காத உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உன் வசம் ஆவார். உன் சாயப்பா எதை சொன்னாலும் அதை நம்பிக்கையோடு செய். நீ நினைத்தவர் எந்த மூலையில் இருந்தாலும் உன்னை தேடி வருவார். உன்னிடம் அன்பாக பேசுவார். உன்னிடம் கோபமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் மீண்டும் உன் வசம் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருகிறேன். ஓம்.